Om Cherma போற்றி. ஓம் அருணாசல சுவாமி போற்றி போற்றி. அன்பு குழந்தையே, உன் இறுகிய மனம் உருகிட தினமும் சேர்மன் என் திருவடி தொழுது வா. உன் உள்ளத்தின் ஆழத்தில் நான் நின்று பேசுகிறேன். உனக்கு வழிகாட்டும் ஒளியாய், உன் தடைகளை அகற்றும் உன் நம்பிக்கையாய், உன் இருதயத்தில் இருந்து உன்னை நான் எப்போதும் காப்பேன். அதில் சந்தேகம் இல்லை. நீ எந்த பக்கத்தில் அலைந்தாலும் உன் உள்ளம் என்னை நோக்கி சாய்ந்தால் போதும். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. என் தெய்வீக அருளும் நீ எந்த பக்கம் பார்த்தாலும் அந்த பக்கத்திலும், எந்த திசையில் சென்றாலும் அந்த திசையிலும் உன்னுடன் இணைந்து உனது மூச்சிலும் இருக்கிறேன். உனது உயிரோட்டமாய் திகழ்கிறேன். என்னை அழைக்க நீ பெரும் யாகம் செய்ய வேண்டியது இல்லை. காடுகளின் அடியில் சஞ்சரிக்க வேண்டியதில்லை. உன் இதயத்தின் எளிய ஓசை போதும். உன் கண்ணீர் துளிகள் சிந்தும் போது அது எனக்கு உன் பிரார்த்தனையை அர்ப்பணிக்கிறது. அந்த பிரார்த்தனையானது உன் மனதில் இருக்கும் இருளை கரைந்து விடும். அந்த ஒளி உன் உடலுக்குள் நுழைந்து உந்தன் உயிரின் ஒவ்வொரு துகளையும் சுத்திகரிக்கும். அது உனக்கு நிம்மதியையும் துணிவையும் ஆனந்தத்தையும் அளிக்கும். என் மூன்று அலங்காரத்தில் நான் திருக்கோவில் வலம் வருவதை நீ பார்த்தால், உன் மூன்று திசைகளையும் காக்கின்றன. உன் தாய் தந்தையாய் நான் உன் அருகில் இருப்பேன். என் கண்கள் எப்போதும் உன்னை நோக்கி பிரகாசிக்கின்றன. தீய சிந்தனைகள், கோபம், பொறாமை, பேராசை இவை எல்லாம் என் அருள் ஒளியில் கரைந்து போகும். மனிதர்களின் வாழ்வு ஒரு ஆற்றை போல் ஓடுகிறது. சில சமயம் அந்த ஆற்றில் சுழல்கள் வரும். சில சமயம் பாறைகள் வழியை அடைக்கும். ஆனால் ஓடும் நீரை நிறுத்த முடியுமா? அதுபோல் உன் உயிர் பயணம் தொடரும். நான் உனக்கு கரையாய் இருப்பேன். ஓடையின் திசையாய் இருப்பேன். நீ வழி தவறாமல் செல்லும்படி காக்கிறேன். நீ எவ்வளவு எளிய மனதோடு என்னை நினைக்கிறியோ, அதற்கேற்ப என் அருள் பெருகும். என் திருவடியை நீ உன் இதயத்தில் வைத்துக் கொண்டால் உன் வாழ்க்கை பூரணமாகும். நிச்சயம் உனக்கு நிலையான ஆனந்தம் பிறக்கும். என் அருளை பெற்றவர்கள் எப்போதும் அஞ்ச மாட்டார்கள். இருளின் நடுவிலும் அவர்கள் ஒளியை பார்க்கிறார்கள். கஷ்டத்தின் நடுவிலும் அவர்கள் நிம்மதியை உணர்கிறார்கள். பிறர் உன்னை துன்புறுத்தினாலும் என் அருள் உன்னை தாங்கி காப்பாற்றும். நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன். உனக்கு சாட்சி உன் நாவிலிருந்து எழும் நாமம், உன் உள்ளத்தில் எழும் பாசம், உன் கண்களில் வழியும் கருணை. இவை மூன்றும் சேர்ந்தால் அது எனக்கே நேரடியான வழிபாடு. என் கோயில்களில் விலை உயர்ந்த பூக்கள் தேவையில்லை. உன் தூய மனம் போதும். பசும்புல்லிலோ மலரிலோ வெளிப்படும் உன் இதயத்தில் அந்த ஒளியை உணர்ந்தால், நீயே கோயில், நீயே அர்ச்சகர், நீயே பக்தன். அன்பு குழந்தையே, வாழ்க்கை உனக்கு பல கேள்விகளை தரும். நான் யார், ஏன் பிறந்தேன், என் இலக்கு என்ன என்ற கேள்விகள் உன் உள்ளத்தில் எழும். அவற்றுக்கு பதில் என் அருள் வழியே கிடைக்கும். நீ சிந்தனை கொள். பொய்களை பேசாதே. அன்பையும் கருணையும் வளர்த்து பிறருக்கு உதவி செய். அதுவே எனக்கு மிகப்பெரிய பூஜை. உன் கண்ணில் நான் இருக்கிறேன். உன் மூச்சில் நான் ஒலிக்கிறேன். உன் உயிரில் நான் ஆட்கொண்டு இருக்கிறேன். நீ எப்போதும் என்னுள் இருக்கிறாய். நானும் உன்னுள் இருக்கிறேன். இந்த உண்மையை உணர்ந்தால் நீ இந்த உலகில் பிறந்த பயன் நிறைவேறும். உன் பாதையை இலகுவாக செய்யும் ஒளி என் கையில் இருக்கிறது. அந்த ஒளியில் நீ கரைந்து போனால் உன் ஆன்மா சுதந்திரம் அடையும். குழந்தையே, என் அருள் உனக்கே உரியது. புனித மலையின் காற்றில் என் பெயர் ஒலிக்கிறது. நதியின் ஓசையில் என் இசை ஒலிக்கிறது. உன் காதுகள் அதை கேட்கட்டும். உன் கண்கள் அதை காணட்டும். உன் உள்ளம் அதை உணரட்டும். நான் உனக்கு கொடுக்கும் அருள் அது வார்த்தைகளால் விவரிக்க முடியாதது. அதை உணர முடியும். ஆனால் சொல்ல முடியாது. அந்த ஆனந்தத்தை அனுபவிக்க உன் உள்ளத்தை என்னிடம் ஒப்படைத்து விடு. நான் உன்னை என் அரவணைப்பில் எடுத்துக் கொள்கிறேன். என் அன்பு குழந்தையே, இறுகிய மனம் உருகிட தினம் என் திருவடி தொழு. உன் கண்கள் என் சந்நிதியை நோக்கினால், உன் இதயம் என் அருளின் ஆழத்தை உணரும். உலகம் எவ்வளவு விரிவானதாக இருந்தாலும், உன் உள்ளம் தான் உண்மையான கோயில். அந்த கோயிலின் கருவறையில் நான் நிற்கிறேன். நீ என்னை காண வேண்டும் என்றால், உன் உள்ளத்தை தூய்மையாக்கு. அங்கே தான் நான் ஒளியாய் வெளிப்படுகிறேன். குழந்தையே, உன் பிறப்பு ஒரு வாய்ப்பு. அது வீணாவதற்காக கிடைக்கவில்லை. பல பணிகள், பல வஞ்சனைகள், பல ஆசைகள் இவை உன் வழியில் தோன்றும். நீ யாரிடம் மனம் விட்டு உன் குறைகளை பகிர்ந்து கொள்கிறாயோ, அங்கிருந்தே உன்னுடைய நிவர்த்திக்கான வழிகளை நேர் செய்கிறேன். நீ யாரை தேடிப் போகிறாயோ, அவராகவே நான் இருந்து உன்னை வரவேற்று உபசரிப்பேன். யாரை பார்த்து உன் இதயம் இலகுகிறதோ, அவரது வாயிலாகவே நான் உனக்கு நன்மை செய்கிறேன். என் அன்பு குழந்தையே, சில எண்ணங்கள் நிறைவேறவில்லை என்பதால் உன்னுடைய வாழ்க்கை முடிந்து விட்டதோ நீ கற்பனை கொள்ளாதே. ஏதோ ஒரு காரணத்தால் உன் சேர்மன் அப்பா நான் என் பிள்ளையான உன்னை காப்பாற்றி இருக்கிறேன் என்று மகிழ்ச்சி கொள். ஒருவருக்கு நாம் செய்யும் நன்மையும் தீமையும் நமக்கும் நம் அடுத்த தலைமுறைக்கும் வரும் என்பதால், எவருக்கும் தீமை செய்திடாமல் நன்மை செய்தால் வாழ்க்கை ஒளிமயமாகும். பிறர் உழைப்பில் ஆதாயம் தேடுவதைவிட, சொந்த உழைப்பில் கிடைக்கும் வெற்றியே என்றும் நிலைக்கும். அடுத்தவர் பொருளுக்கு ஆசை கொள்வதை விட, கிடைத்ததை வைத்து கோபுரம் கட்டுபவர் இறைவனின் ஆசி பெற்றவர். வாழ்க்கையை வெறுக்க ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும், வாழ்வதற்கு ஒரே காரணம்தான். நாளை எல்லாம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை மட்டுமே. உன் பின்னால் நிற்கும் எல்லோருக்கும் உன்னை பிடிக்கும் என்று நினைக்காதே. அதில் எத்தனை பேர் உன் முதுகில் குத்தப் போகிறார்கள் என்பது உனக்கு தெரியாது. நீ மனமுடைந்து சிந்தும் கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பு அதிகம். அதை இரக்கம் இல்லாத மனிதர்களிடம் நீ காட்டாதே. உனக்காகவே என் மன வாசல் என்றும் திறந்திருக்கும். என்னுடன் உன் சுக துக்கங்களை பகிர்ந்து கொள். என்னுடன் பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள். உன் சுமைகளை நான் சுமக்க தயாராக இருக்கிறேன். ஆனால் அவை உன்னை அடிமைப்படுத்த வேண்டியவை அல்ல. அவை உன்னை தேர்வு செய்யும் சோதனைகள். அந்த சோதனைகளை கடந்து வர உனக்கு நான் துணை நிற்கிறேன். நீ நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும். சேர்மா இருக்க பயம் ஏன் உனக்கு?